வணக்கம், Pollachi Today செய்தி தொகுப்பு.
வடிவேல் காமெடியில் வருவது போல் வரும், ஆனா வராது என்பது போல ஆனைமலை அடுத்த குப்பச்சிப்புதூர் மேட்டுப்பதி அருகே கூண்டில் சிக்காமல் வனத்துறையினருக்கு போக்கு காட்டி வரும் சிறுத்தை சிசிடிவி காட்சி வெளியீடு. ஆனைமலை அடுத்த குப்புச்சிப்புதூர் மேட்டுப்பதி அருகே கடந்த மாதம் 27ஆம் தேதி சிறுத்தை நடமாட்டம் இருப்பது சிசிடிவி மூலம் கண்டறியப்பட்டது. இதனால் அச்சமடைந்த விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று வனத்துறை உயரதிகாரிகள் உத்தரவின் பேரில் பொள்ளாச்சி வனசரகர் ஞான பாலமுருகன் தலைமையில் 2 பகுதிகளில் சிறுத்தையை பிடிக்க கூண்டு வைத்து கண்காணிப்பு பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். சத்தியமூர்த்தி என்பவர் தோட்டத்தில் கோவிலுக்கு நேர்த்திக்கடனுக்காக விடப்பட்ட ஆட்டுக்கடாவை அடித்து சாப்பிட்டது. மேலும் இதனையடுத்து வனத்துறையினர் தோட்டத்து பகுதியில் 7 கேமராக்கள் மற்றும் விவசாய தோட்டத்தில் 4 கேமராக்கள், சிறுத்தை நடமாட்டம் உள்ள இடங்களில் என 11 கேமராக்கள் வைத்து கண்காணிப்பு பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கூண்டின் அருகே வந்த சிறுத்தை கூண்டுக்குள் இருக்கும் ஆட்டுக்கிடாவை பிடிக்காமல் சாவகமாக அங்குள்ள புல் தரையில் உருண்டு பிரண்டு அப்பகுதியிலிருந்து செல்லும் வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. தொடர்ந்து வனத்துறையினருக்கு போக்கு காட்டி வரும் சிறுத்தை வடிவேல் காமெடியில் வருவது போல் வரும், ஆனா வராது என்பது போல உள்ளது. கூண்டுக்கு அருகே வந்து செல்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பொள்ளாச்சி அருகே பெரிய நெகமம் பகுதியில் விவசாய தோட்டத்தில் பராமரித்து வந்த ஆட்டுப்பட்டியில் ஏற்பட்ட தீ விபத்தில் 30 ஆடுகள் தீயில் கருகி உயிரிழந்தது. பொள்ளாச்சி அருகே உள்ள பெரிய நெகமம் பகுதியில் பெரும்பாலான விவசாயிகள் ஆடு வளர்ப்பு தொழில் செய்து வாழ்வாதாரத்தை பெற்று வருகின்றனர். இந்த கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி நித்தின், இவரது மனைவி மாலதி பிரியா விவசாய தோட்டத்து வீட்டின் முன் பகுதியில் பரண் அமைத்து 30க்கும் மேற்பட்ட ஆடுகள் வளர்த்து வருகின்றனர். நேற்று இரவு வழக்கம் போல் வீட்டுக்குள் உறங்கிக் கொண்டிருந்த போது திடீரென ஆட்டுக்குட்டிகளின் அலறல் சத்தம் கேட்டுள்ளது. வெளியில் வந்து பார்த்தபோது பரண் மற்றும் ஆடுகள் தீயில் எரிந்து கொண்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து அக்கம் பக்கம் உள்ள பொதுமக்கள் உதவியுடன் தீயை அணைக்க முற்பட்டனர். ஆனால் மளமளவென பரவிய தீயில் கருகி 30 ஆடுகள் பரிதாபமாக உயிரிழந்தது. தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்ததை அடுத்து அங்கு விரைந்து தீயணைப்பு துறையினர் மேலும் தீ பரவாமல் கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் நித்தின், மாலதி பிரியாவிற்கு கையில் காயம் ஏற்பட்டது. சம்பவம் குறித்து நெகமம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஆடு வளர்ப்பு தொழில் செய்து வாழ்வாதாரத்தை போக்கி வந்த நிலையில் விவசாயி வளர்த்து வந்த 30 ஆடுகள் தீயில் கருகி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரசு தங்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட விவசாயி தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
வணக்கம்ங்க. என் பேர் நவீன் பிரசாத்துங்க. நான் உதவி வளையம் இங்கே நெகமத்து பக்கத்தில் ஒரு கிராமத்தில் வச்சுட்டு இருக்கோங்க. எனக்கு ஒரு தம்பி இருக்கானுங்க. தம்பி வந்து இங்கே நெகமம் காந்தி நகர் பகுதியில் தம்பிக்கு சொந்தமான ஒரு 1.5 ஏக்கர் நிலத்துல ஒரு ஆட்டு பண்ணை அமைச்சு பரண் மேல ஆடு வளர்த்திட்டு இருக்காப்லிங்க. ஒரு 30க்கும் மேற்பட்ட ஆடுகள் வச்சு வளர்த்திட்டு இருக்காப்லிங்க. இந்த ஆட்டுகளை பராமரிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே வீடு எடுத்து அந்த வீட்டில் தம்பியும் தம்பி சம்சாரமும் இங்கே குடியிருக்காங்க. நேற்று அதாவது இன்னைக்கு அதிகாலையில் நாய் வளர்க்குற சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணையில ஃபுல்லாக தீ பரவி இருக்குதுங்க. அப்புறம் இங்கே பக்கத்தில் சதம் போட்டு முயற்சித்து தீயை அணைக்க பார்த்துருக்காங்க. ஆனால் அணைக்க முடியலைங்க. அந்த தீ விபத்துல அந்த ஆடு கொட்டகை ஆடு எல்லாமே சேதமாயிடுச்சுங்க. அது சுமார் பார்த்தீங்கன்னா ஆட்டு கொட்டகை ஆடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 8 லட்ச ரூபா மதிப்பு இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஏதாவது கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்க. ஏதாவது லோன் வாங்கி தான் இந்த பண்ணையெல்லாம் போட்டிருக்கோங்க. ஏதாவது முடிஞ்ச சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நன்றி.
வாக்காளர் பட்டியல் தீவிர சீர்திருத்தம் பணிகள் குறித்து சார் ஆட்சியரிடம் சட்டமன்ற உறுப்பினர் திரு பொள்ளாச்சி ஜெயராமன் ஆலோசனை மேற்கொண்டார். பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் துணை சபாநாயகருமான பொள்ளாச்சி ஜெயராமன் சார் ஆட்சியர் திரு ராமகிருஷ்ண சுவாமி அவர்களிடம் வாக்காளர் பட்டியல் தீவிர சீர்திருத்தம் குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். ஒரே விலாசத்தில் அதிக வாக்குகள் இருப்பது குறித்தும் பெயர், விலாசம், ஆதார் எண் போன்ற குறிப்புகள் படிவங்களில் நிரப்புவதை கண்காணிக்க வேண்டும் என தெரிவித்தார். சார் ஆட்சியர் கூறும்போது வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்த பணிகளில் எந்த இடத்திலும் தவறு நடக்க வாய்ப்பு இல்லை, அனைத்தையும் கண்காணித்துக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார். இதில் நகர செயலாளர் திரு கிருஷ்ணகுமார் உட்பட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதையொட்டி செய்தியாளர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அளித்த பேட்டியில்,
700 ஓட்டு 800 ஓட்டு தான் இருக்குது. ஒரு பிஎல்ஓ இருக்கிறாங்க, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பிஎல்ஏ இருக்கிறாங்க. எல்லாம் வீடு வீடாக போய் என்ன ஏதுன்னு உண்மை நிலைமையை தெரிந்து பார்த்து சொல்வதற்கு 10 நாள் போதும். இருந்தாலும் ஒரு மாத கால அவகாசம் இருக்குது. அதுக்கு பின்னாடியும் விடுபட்டு போனதை சேர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. கூடுதலாக ஆறாவது சேர்த்து வச்சுருந்தா விலைக்கு விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எனவே கள்ள ஓட்டு போட வேண்டும், திருட்டு ஓட்டு போட்டு தான் ஜெயிக்கணுங்கிற தலைவிதி இருக்கிறவங்க எஸ்ஐஆர் வேண்டாம் என்று சொல்லுவார்கள். நல்ல மனதோடு மக்கள் ஜனநாயக உரிமையை நிலைநாட்டுவதற்கு நிற்பவர்கள் நிச்சயமாக எஸ்ஐஆர் வேண்டும் என்று சொல்வார்கள்.
கோவை அபிராமி செவிலியர் கல்லூரி மற்றும் பொள்ளாச்சி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை இணைந்து உலக தடுப்பூசி தினம் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பொள்ளாச்சி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை கண்காணிப்பாளர் மருத்துவர் ராஜா தலைமை தாங்கினார். மருத்துவர்கள் மாரிமுத்து, செல்வராஜ், செவிலியர்கள், கண்காணிப்பாளர்கள், குழந்தைகள் நலப்பிரிவு செவிலியர்கள் மற்றும் குழந்தைகள் நலப்பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் குழந்தைகள் மற்றும் அவர்களுடைய பெற்றோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அபிராமி செவிலியர் கல்லூரி மாணவிகள் நாடகம், பேச்சுப் போட்டி மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலம் தடுப்பூசியின் அவசியம் குறித்தும், தடுப்பூசி போடாவிட்டால் குழந்தையின் உடல் நலம் எவ்வாறு பாதிக்கப்படும் என நோயாளிகளுக்கும் உறவினர்களுக்கும் எடுத்துரைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மருத்துவமனை கண்காணிப்பாளர் பேசும்போது பல்வேறு நோய்கள் தடுப்பூசி மூலம் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டுள்ளது. தடுப்பூசியை எந்த காலகட்டத்தில் போட வேண்டும், அரசு மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகளில் மட்டுமே தடுப்பூசி போட வேண்டும் என்று எடுத்துரைத்தனர். இறுதியில் செவிலியர்கள் மற்றும் நோயாளிகள் தடுப்பூசி குறித்த உறுதிமொழியை எடுத்துக்கொண்டார்.
பொள்ளாச்சி அருகே உள்ள அம்பராம்பாளையம் பகுதியில் உள்ள ரயில்வே சுரங்கப்பாதையில் தண்ணீர் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு தள்ளப்பட்டுள்ளனர். பொள்ளாச்சி அருகே உள்ள அம்பராம்பாளையம் பகுதியில் இருந்து சிங்காநல்லூர் செல்லும் சாலையில் பொள்ளாச்சி பாலக்காட்டுக்கு இடையேயான ரயில்வே வழித்தடம் உள்ளது. இதில் பொதுமக்கள் வாகனங்கள் செல்ல சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சுரங்கப்பாதையில் மழை காலங்களில் மழைநீர் தேங்கி நிற்பதால் அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் தொடர்ந்து சிரமத்திற்குள்ளாகி வந்ததால் இதை தடுக்கும் விதமாக ரூபாய் 2.5 கோடி ரூபாய் செலவில் செட் கூடாரம் அமைக்கப்பட்டு தண்ணீர் தேங்காமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் தற்போது இந்த பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வந்த காரணத்தினால் ரயில்வே சுரங்கப்பாதையில் முழங்கால் அளவுக்கு தண்ணீர் குளம் போல் தேங்கி நிற்பதால் இவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக இருசக்கர வாகனங்கள் இந்த வழியாக செல்ல முடியாமல் தண்ணீரில் மூழ்கி கீழே விழுந்து விபத்து ஏற்படுவதற்கான வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக அம்பராம்பாளையம் பகுதியில் இருந்து சிங்காநல்லூர், கெட்டிமேலம்புதூர் உள்ளிட்ட கிராமங்களுக்கு செல்லும் பொதுமக்கள் இந்த வழியை தற்போது பயன்படுத்த முடியாமல் சுமார் 15 கிலோமீட்டர் சுற்றி வருவதாக கூறுகின்றனர். எனவே ரயில்வே சுரங்கப்பாதை அடியில் தேங்கி நிற்கும் மழைநீரை உடனடியாக அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
சிங்காநல்லூர் ரயில்வே அண்டர் பிரிட்ஜுங்க. அடிக்கடி இப்படி தண்ணி வந்து நின்றுக்குதுங்க. நிறையா கீழே விழுகிறாங்க. அன்டைம் வந்து விழுந்தா எடுத்து விட்ற கூட ஆள் இல்லை. இது சரியான பராமரிப்பே இல்லைங்க. எல்லாம் சுற்றி சுற்றி போகிறாங்க. நாளைக்கு இந்த சரியான விபத்துக்கள் நடக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. சம்மந்தப்பட்ட அதிகாரி நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தண்ணி 4 அடி தண்ணி நிற்குதுங்க. காரே வந்தாலும் ஆஃப் ஆகிக்குங்க. டூ வீலரில் போகிறவங்கெல்லாம் கீழே உளுந்து எந்திரிக்கணும். அன்டைமில் இங்கே விழுந்தால் தூக்கி விட்றதுக்கு ஆள் இல்லை. சம்மந்தப்பட்ட அதிகாரிங்க நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.